ஏய் என்னடா பச்சை பனியன் போட்டா பட்டர்ஃப்ளையா நீ? நான் தான் பச்சை பனியன் போட்டாலும் நீ யாருன்னு உனக்கே தெரியும் சரியா? அதில் வர அங்கங்க காத்து போகுது உனக்கு. இதில் வர ரவுண்டு வேற, ரவுண்டு சின்ன ரவுண்டா பெரிய ரவுண்டாடா? என் பொண்ணு பீஸா பர்கர்லாம் நீங்க சாப்பிட்றீங்க, எங்களுக்கு என்ன பச்சை தழை தானா வாழ்க்கை ஃபுல்லா? பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் பச்சை தழையத்தான் நாங்கள் சாப்பிடணுமா? போமா போய் பீஸா பர்கர் ஒரு பிளேட் எடுத்துட்டு வாடா கண்ணு. என்னத்தான் உன்னை கைப்புள்ளையா வீட்டிலே வளர்த்தாலும் மணிக்கு ஒரு முறை ஆக என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றாயே. என்னத்தான் நான் வெள்ளை கலர்ல இருந்தாலும் வெள்ளை ஆடு இல்லை, புலிடா, வரி போட்ட புலி. எனக்கும் ஜோடி இருக்கு பாத்தியா? புலி பசிச்சாலும் புல்ல தின்னாதன்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன பண்றது, புல்லை தான் தின்ற. தின்ன டேஸ்டே இல்லை. ஒரே பச்சை தழையா போட்டு ஏமாத்துறீங்களாடா? சாப்பிட்றதுக்கு வேற ஏதாவது இனிப்பு பண்டத்தை கொடுங்கடா.
என்னம்மா என்னை உட்கார வச்சுட்டு நீங்கள் மட்டும் துண்ணுக்குன்னுக்குறீங்க? ஏதோ திங்கிறதுக்கு கொடுங்கம்மா ராசாத்திங்களா. என்னத்தான் மணிக்கு ஒரு முறை என்னை நாயினே நிரூபிக்கிறானுங்க. என்ன தான் டிப்பு டப்பாக குளிச்சுட்டு வந்தாலும் உக்காந்து காற்று வாங்க வச்சிட்டானுங்களே. சுகமோ சுகம். என்னடா இது, சாப்பாடு கொடுப்பான்னு பார்த்தா இருக்கிற செடி தழைகளை பூவை தான் சாப்பிடணும் போல். நம்ம
வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. என்னத்தான் கலர் கலராக இருந்தாலும் டேஸ்ட் இல்லையாப்பா. என்ன டேஸ்ட் இது? அடுத்த முறை டேஸ்டாக கொடுங்கடா, வளர்க்குறீங்க. என்ன டேஸ்ட்டு, அப்படியே சாப்பிட்டாலும் சுவையா இல்லை. இந்த அம்மனி கடிச்சு கொடுத்தா அவ்வளோ அருமையாக இருக்குது. வாடா கண்ணு, வாடா வாடா. நான் கோழி நினச்சாடா எட்டி கொட்டினா மண்டை ஓட்டம் வந்துடும். நான் குக்கரை கோழி இல்லை. என் ஹேர் ஸ்டைலை பார்த்தாலே உங்களுக்கு பயம் இருக்கணும். இன்னும் யாரையும் என்னடா சும்மா இருக்கிற சொஞ்சு சொஞ்சு பார்க்குறீங்களா? நான் சொஞ்சேனா அவ்வளோதான். என்னடா குளிச்சையா இல்லையா? உடம்பு ஃபுல்லாக பேனா இருக்குது. இதை பார்த்து நிறுத்தி எனக்கு ஒரு வேலையாக இருக்கு. அட சாப்பாடு எடுத்துன்னு வரோன்னு பார்த்தீங்கன்னா எந்த வண்டு உருட்டு மண்டையினையும் காணாமே. எப்படா வருவீங்க? டிரைவிங் பார்த்து கற்றுக் கொடுத்தானுங்க. ரோட்டில் ஓட்டம் தான் கொடுக்க மாட்டுறாங்க காரை. யாராவது டிரைவிங் சொல்லி கொடுங்கப்பா. யாராவது பாருங்க, நான் நிற்கிற ஸ்டைல ஸ்டேரிங்குள்ள கையை ஓட்டி சுற்று சுற்று சுற்றுவேன் சும்மாவே. இப்போ காரை கொடுக்குறானுங்க, ரோட்டில் ஓட்டத்தான் கொடுக்க மாட்டுறானுங்க. கொடுத்து வச்சு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறானுங்க வகை வகையா. ஏ வண்டூர்ட்டி மண்டேனுங்களா, கொடுங்கடா, டைரக்டாக வண்டி ஓட்டணும் நான். அதை விட்டு விட்டு நாள் ஃபுல்லாக நிற்க வைக்கிறீங்களே, அதுவும் ஸ்டாண்டர்ட் டீசல். சீக்கிரம்டா, ஏதாவது மயக்கமாக வருது, சாப்பிட ஏதாவது கொடுங்க. சாப்பிட்டா தான் தெம்பா ஓட்ட முடியும். யாருமே வரமாட்டுறானுங்க. அட டிரைவிங் சொல்லி கொடுங்களா. டிரைவிங் சொல்லி கொடுத்தா தான் நான் வீட்டுக்கு போக முடியும். எவ்வளோ நேரம் தான் நான் இப்படியே நிற்க முடியும்? அட சொல்லி கொடுங்கப்பா, யாராவது வாங்களே. அட யாரா வாங்கப்பா, சொல்லி கொடுங்க. நாள் ஃபுல்லாக வச்சு கட்டிக்கிட்டே இருக்கிற, ஒரு சுத்துக்கு ஒரு முட்டாயா, அதை சுற்றி சுற்றி வட்டம் போட வைக்கிற. கொடுங்கடா சாக்லேட்டு கொடுங்கடா, சாப்பிட அருமையா இருக்கும். கொடுங்கடா சீக்கிரம். சாக்லேட்டு கொடுக்கலனா மூஞ்ச பிடிச்சி கடிச்சிட்டு வரானு. கொடுங்கடா, கத்த வைக்காதீங்க, கத்த வைக்காதீங்கடா, கொடுங்க. வேலையை போட்டு பாதுகாக்கிறீங்க. என்ன அப்பா அம்மா கூட சரியா விட மாட்டீங்க. பால் மட்டும் கறந்துக்கிறீங்க. நாங்கள் அண்ணன் தம்பி 2 பேர் விட்டா சூப்பராக சண்டை போடுவோம். அது ஒருத்தனை ஒருத்தனை ஏறி பிடிச்சி மேலே இங்கே ஏறி விளாடுவோம். யாராச்சும் ஏதாவது சாப்பிட கொடுங்கடா, எல்லாம் பிடிச்சி கடிச்சு வச்சிடுவோம். கொடுங்க.